இதை வந்து தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறது இந்த அணில் குஞ்சுகள் நம்ம பார்க்குறோமே. ஏன்னா ஆள் சேர்க்குற வேலை தான் இது. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா விடாமுயற்சிக்கு போய் கொடியோடு போயிட்டு தர்மடி வாங்கின்னு வருவானுங்களா இவனுங்க? கொடியோடு போய் அடி வாங்கின்னு வந்த ஒரே கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அணில் குஞ்சுகள் தான். இந்த ஹீரா அஜித் சம்மந்தமாக இப்போ வந்து இப்போ சில மேட்டர்கள் இப்போ வந்து அசை போட்டுட்டு இருக்கிறானுங்கல்ல. ஸோ இதுக்கும் காரணம் பின்னாடி இருக்கிறது கேட்டால் இந்த வலைபேசி குரங்குகள். அந்த குரங்குகளுக்கு பின்னாடி இருக்கிறது விஜய். க்ளீன் மேன்ற இந்த இமேஜ் வந்து அஜித் மேலே இருக்குது. அதை வந்து பிரேக் பண்ணணும், அதை அசிங்கப்படுத்தணும். என்ன பண்ணலாம்? பழசை இருக்கிற பழைய மேட்ரு எப்போது வந்து ஹீரா போட்ட மேட்டரை எடுத்து இப்போ வந்து ஜீரா மாதிரி நக்கிட்டு இருக்கிறானுங்க. இதுதான் உண்மை. அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹீராவுடைய ஸ்டேட்டஸ் என்னன்னு பார்க்கணும். அவங்க பல பேரோட கிசுகிசுக்கப்பட்டாங்க. இவர்கிட்ட மட்டுமே இல்லை, சரத்குமாரோட வந்து எந்தெந்த நடிகர்லாம் கூட நடிக்கிறாங்களோ அவங்களோடலாம் அவங்க கிசுகிசுக்கப்பட்டாங்க. இவங்க பேச வேண்டியது அவங்க ஸ்ப்ரெட் பண்ண வேண்டியது. நான் சொல்கிறது அனில் குஞ்சுகள் வந்து விர்ச்சுவல் வாரியர்ஸ், இந்த கோல்டு காயின் வாரியர்ஸ், இந்த 3 பேர். இவனுக்கு வந்து இந்த 2 வாரியர்ஸும் சேர்ந்து, விர்ச்சுவல் வாரியர்ஸும் கோல்டு காயின் வாரியர்ஸும் சேர்ந்து அஜித் இமேஜை டேமேஜ் பண்ணுறதுக்காக திட்டமிட்டு பண்ணுறாங்க.
சார், சமீபத்தில் நடிகர் அஜித்குமார் அவர்களுக்கு வந்து பத்மபூஷன் விருது கொடுத்தாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமாம்.
அதுக்காக வந்து விஜய் அவர்கள் கட்சி சார்பாக தான் அந்த எக்ஸ்தல பதிவில் தான் வாழ்த்து தெரிவித்திருந்தார். அவருடைய பர்சனல் எக்ஸ்தல பதிவில் வாழ்த்து தெரிவிக்கல. அது மட்டும் இல்லாமல் அஜித் அவர்கள் பேட்டி கொடுக்கும்போது விஜய் அவர்களோட அரசியல் பற்றி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க அந்த பேட்டியில். அவர் வந்து அதுக்கு வந்து எனக்கு வந்து அரசியல் விஷயங்கள்லாம் பெருசாக நான் ஈடுபாடு கிடையாது, பட் என்னுடைய சமகால நடிகர்கள் வந்தது வந்து ஒரு மகிழ்ச்சியான தருணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அஜித் சப்போர்ட் பண்ணிட்டாரு சொல்லிட்டு இருக்காங்களே.
அது எதுக்குன்னா ஆள் சேர்க்கிற ஈனத்தனமான வேலை. அஜித்தை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா சிங்குலராக சொல்லவே இல்லை, ஒருமையில் சொல்லலை, யாரையும் அதாவது கேட்டிங்கன்னா ஒருத்தரை மட்டுமே குறிப்பிடலை. சமகால நடிகர்கள், எனக்கு அரசியலில் ஆர்வம் இல்லை, சமகால நடிகர்கள் வந்து அரசியலுக்கு வந்திருக்காங்க. சமகால நடிகர்கள்னால் நீங்கள் எல்லாருமே எடுத்துக்க முடியும், யாரை வேணாலும் நீங்கள் எடுத்துக்க முடியும். சமகால நடிகர்கள்லாம் எல்லாமே ஒரே காலத்தில் தானே. ரஜினி உட்பட, ரஜினி வந்து பார்த்தீங்கன்னா சீனியராக இருந்தால் கூட சமகாலத்தில் நடிகராக இருக்கிறார். அவரும் Kamal நடிகராக இருக்கிறாரு, விஜய் நடிகராக இருக்கிறாரு, இவர் உதயநிதி நடிகராக இருக்கிறார். சமகாலன்றதுன்னு கேட்டால் இதே ஈக்குவல் பீரியடில் வந்து இருக்கிறாங்கன்னு தான் பொருள். சீனியராக கூட இருக்கலாம், முன்னாடி பின்னாடி. இப்போ அஜித்தோட விஜய் கொஞ்சம் சீனியராக இருக்கலாம், விஜயை விட வந்து ரஜினி சீனியராக இருக்கலாம். ஆனால் சமகாலத்தில் வந்து இயங்கக்கூடிய நடிகர்கள் ஒருத்தர் வந்து அரசியல் கட்சி தொடங்கி வராங்கன்னா அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறார், அவ்வளோதான். இதை வந்து தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறது இந்த அணில் குஞ்சுகள் நம்ம பார்க்குறோமே. ஏன்னா ஆள் சேர்க்குற வேலை தான் இது. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா விடாமுயற்சிக்கு போய் கொடியோடு போயிட்டு தர்மடி வாங்கின்னு வருவானுங்களா இவனுங்க? கொடியோடு போய் அடி வாங்கின்னு வந்த ஒரே கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அணில் குஞ்சுகள் தான்.
இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா கொடிக்குன்னா அங்கே வேலை இருக்குது. உங்கள் தலைவர் படத்துக்கு நீங்கள் கொடியோடு போனீங்கன்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது. இன்னொரு நடிகருடைய படத்தில் போய் நீங்கள் கொடியை தூக்கிட்டு போகிறீங்கன்னா அதனால தான் அங்கே தர்ம அடி வாங்கிட்டு வந்தது. ஸோ எனக்கு தெரிஞ்சுன்னு கேட்டால் அஜித்தை பொறுத்த வரைக்கும் அது பொதுவான ஒரு வாழ்த்து. அதை இவங்க ஓட்டாக பயன்படுத்திக்க பார்க்குறாங்க. ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து அஜித் ரசிகர்கள் வந்து விஜய்க்கு வந்து வாக்களிக்க மாட்டாங்கன்றது என்னுடைய நம்பிக்கை. ஏன்னா அந்த உள்ளடி வேலைகள் இன்னும் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. குறிப்பாக இந்த ஹீரா அஜித் சம்மந்தமாக இப்போ வந்து இப்போ சில மேட்டர்கள் இப்போ வந்து அசை போட்டுட்டு இருக்கிறானுங்கல்ல. ஸோ இதுக்கும் காரணம் பின்னாடி இருக்கிறது கேட்டால் இந்த வலைபேசி குரங்குகள், அந்த குரங்குகளுக்கு பின்னாடி இருக்கிறது விஜய். ஏன்னா பத்மபூஷன் பட்டம் கொடுத்த மறுநாள் வந்து இது வந்து இந்த செய்தி வெளியாகுது. இது அரசியல் கட்சிகள் யாரும் செய்ய மாட்டாங்க சார். அரசியல் கட்சிகள் திமுக, அண்ணா திமுக இவங்கெல்லாம் இதை ஒருபோதும் செய்யவே மாட்டாங்க இந்த மாதிரியான வந்து வேலையை. ஏன்னா இவர் அரசியலுக்கு வர்றதா இருந்தால் தான் அவங்க செய்வாங்க. ஒரு வேளை இவர் அரசியலுக்கே வரல. ஸோ க்ளீன் மேன்ற இந்த இமேஜ் வந்து அஜித் மேலே இருக்குது. அதை வந்து பிரேக் பண்ணணும், அதை அசிங்கப்படுத்தணும். என்ன பண்ணலாம்? பழசாக இருக்கிற பழைய மேட்ரு எப்போது வந்து ஹீரா போட்ட மேட்டரை எடுத்து இப்போ வந்து ஜீரா மாதிரி நக்கிட்டு இருக்கிறானுங்க. இதுதான் உண்மை. நான் கேட்குறேன், இப்போ பாருங்கள், அந்த வலைபேச்சு குரங்குகள் தான் கிட்டத்தட்ட வந்து ஒரு நாளைக்கு 10 மீடியாவில் போய் உட்காந்து இதே மேட்டரை பேசிகிட்டு இருக்கிறானுங்க. அதாவது வந்து உறுதிப்படுத்துகிற மாதிரி இவருக்கு வந்து சுவாதி கூட வந்து இவருக்கு வந்து தொடர்பு இருந்தது, அப்புறம் ஹீரோ கூட தொடர்பு இருந்தது. அதான் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் பித்தன்ற மாதிரி, உமனைசர்ன்ற மாதிரி வந்து சீனை கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மக்களுக்கு தெரியும். இப்போ இவங்களுக்கு காழ்ப்புணர்வு ரெண்டு விஷயத்தில் காழ்ப்புணர்வு. ஒன்று, ஒரு க்ளீன் மேன்ற அந்த இமேஜ் இருக்குது அஜித் மேலே. இன்னொன்று கேட்டால் மனைவி மீது அபரிதமான ஒரு அன்பு செலுத்துகிற மாதிரி ஒரு கேரக்டராக இருக்கிறாரு. அதுக்கான விடாமுயற்சின்ற படத்துலையும் அதுக்காக தான் ரிஸ்க் எடுத்து அது நடித்தது. ஸோ அதனால் அந்த ரெண்டு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பிரேக் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அவர் மனைவி மீது அன்பாக இருக்கிறாரு. இங்கே மனைவி கூட வாழவே இல்லை விஜய். இங்கே அவர் வந்து மனைவியோட அன்பாக இருக்கிறார். இன்னொன்று வந்து க்ளீன் மேன்ற இமேஜ், இவருக்கு வந்து க்ளீன் மேன்ற இமேஜ் இல்லை. ஏன்னா அமைச்சராக பேசுகிறாரு, TVK என்ன ஃபுல் ஃபார்ம் சொல்லிட்டு அவரே பேசுகிறாரு. அப்போது இதை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா க்ளீனாக சொல்கிறேன், கரெக்டாக அக்யூரேட்டாக சொல்கிறேன், இந்த வலைபேச்சு குரங்குகள் எடுத்து விட்ட மேட்ரு தான் இந்த ஹீரா மேட்ரு. அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோல்டு காயின் இந்த வாரியர்ஸ் இந்த எடுத்ததுக்கு பின்னாடி வந்து விஜய் இருக்கிறார். இதுதான் உண்மையை தவிர மற்ற அரசியல் கட்சிகள் வந்து பின்னாடி இருக்காங்கன்னு சொல்கிறது யாருன்னா இந்த குரங்குகளே தான், இந்த கோல்டு காயின் வாரியர்ஸை தான் சொல்கிறானுங்க. இதுக்கு பின்னாடி வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசியல் கட்சிகள் இருக்குது. பிஜேபிக்கு என்ன அவசியம் இருக்குது? நான் கேட்குறேன் வந்து கேட்டால் இவங்களை டிஎம்கேக்கு என்ன அவசியம் இருக்குது, ஏடிஎம்கேக்கு என்ன அவசியம் இருக்குது? பிஜேபிக்கு ஒரு நல்ல ஸ்ட்ராங் அலைன்ஸில் அவங்க ஏடிஎம்கேட போய் மெர்ஜ் ஆகிட்டாங்க. ஸோ விஜய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அனாதையாக தான் இருக்கிறாரு தவிர கூட்டணிக்கு யாரும் போகல. குறைஞ்சபட்சம் டிஎம்டிகே கூட போகாது போல இருக்குது.
ஸோ அதனால் வந்து ஒரு வகையில் நல்லது. அப்போ தான் உண்மையான ஸ்ட்ரென்த் என்னன்னு தெரியும், பார்த்துடலாம். 20% வரும்னாங்கல்ல, பார்க்க தானே போகிறோம் நம்ம.
இல்லை சார், இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு, கிட்டத்தட்ட வந்து ஒரு 30 ஆண்டுகளுக்கு பிறகு எதுக்கு இந்த விஷயத்தை வந்து அவங்க எடுக்கிறாங்க?
இதுதான் சார் திட்டமிட்டு க்ளீன் மேன்ற அந்த இமேஜை வந்து டேமேஜ் பண்ணணுன்ற நோக்கமும், மனைவி மீது ஒரு அபரிதமான அன்போடு இருக்கிறதுனால விஜய்க்கு வந்து அங்கே ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருக்குது. மனைவியோடு இருக்கிறாரா இல்லையா, வாழ்கிறாரா இல்லையான்றது வந்து ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வியாக இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு வந்து நடிகைகள் மீதான தொடர்பு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரே வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெறும் வாயில் வாயை மெல்றவங்களுக்கு அவள் கொடுத்த மாதிரி தனி விமானத்தில் வந்து Trisha வோட பயணம் பண்ணுது. இதெல்லாம் ஒப்பீட்டு அளவில் பார்க்கும்போது கேட்டிங்கன்னா வந்து அஜித் ரொம்ப வந்து ஜென்டில்மேனு, அஜித் வந்து க்ளீன் மேனு அப்படின்னு சொல்லும்போது கடந்த காலத்தில் இருக்கிற அந்த காதல் விவகாரங்களை எடுத்து அதுவும் வந்து ஹீரா போட்டதாக சொல்லப்படுற செய்தியை எடுத்து அதை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ராட்காஸ்ட் பண்ணி அதை வச்சு இப்போ வந்து உருட்டிகிட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கு வந்து இது போன்ற டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் கிடையாது 25 வருஷத்துக்கு முன்னாடி. அன்னைக்கு வந்து ஏதோ ஒரு அவங்களுடைய வெப்சைட்டில் போட்டதை வச்சு இப்போ இவங்க உருட்டிட்டு இருக்கிறானுங்க. இதை யார் உருட்டுறான்னு கேட்டால் இந்த வலைபேச்சு குரங்குகள், இந்த கோல்டு காயின் வாரியர்ஸ்ன்ற அந்த 3 நபர்கள் தான் எல்லா மீடியாலையும் பேசிகிட்டு இருக்கிறான். இல்லை இல்லைன்ற மாதிரி பேசி ஆமான்ற மாதிரி பேசுகிறானுங்க. இப்போ நான் கேட்குறேன், இதை வேறு யாராவது பேசுகிறான்னு கேட்டிங்கன்னா ஒரு வீடியோவில் பேசிட்டு கடந்து போயிடுறாங்க. ஆனால் இவங்க போகிற வீடியோலாம் உட்காந்து அஜித் வந்து வந்து ஹீராவுடைய வாழ்க்கையை அழிச்சிட்டாரு, சீரழிச்சிட்டாரு அப்படின்லாம் சொல்லி வந்து கேட்டால் அவர் வந்து மனைவி மாதிரி வாழ்ந்தாங்கன்னு ஒருத்தன் பேசுகிறான். மனைவி மாதிரி வாழ்ந்தாங்கன்னு சொன்னால் கல்யாணம் பண்ணி தாலி கட்டி கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்துனாங்களா? காதல்ன்றது கிசு கிசுன்றது அந்த காலத்தில் எல்லா நடிகர்களுக்கும் இருக்குது. 50 வயசு நடிகனுக்கே இப்போ இருக்குன்னு சொன்னால் மனைவி இல்லாத போது வீட்டில் கூப்பிட்டு வந்து வச்சு கூத்தடிக்கிறான்னா, அந்த காலத்தில் சினிமாவில் நடிக்கும் போது வந்து திருமணம் ஆகாத போது அந்த காதல்ன்றது சர்வசாதாரணமான விஷயம். அதுவும் சினிமாவில். அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹீராவுடைய ஸ்டேட்டஸ் என்னன்னு பார்க்கணும். அவங்க பல பேரோட கிசுகிசுக்கப்பட்டாங்க. இவர்கிட்ட மட்டுமே இல்லை, சரத்குமாரோட வந்து எந்தெந்த நடிகர்லாம் கூட நடிக்கிறாங்களோ அவங்களோடலாம் அவங்க கிசுகிசுக்கப்பட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்க என்னமோ அவர் வந்து அந்த அம்மா வந்து அப்படியே இழுத்து போத்து நடித்த மாதிரியும், அவர் வந்து இவர் வந்து நம்ம கேட்டால் அவங்க வந்து வாழ்க்கையை அழிச்சிட்ட மாதிரிலாம் பேசுறதெல்லாம் வந்து அதீதமானது. வேணும்னு திட்டமிட்டு விஜய் அஜித்தோட இமேஜ் வந்து டேமேஜ் பண்ணுன்றதுக்காகவே இந்த விஜய் டீமில் இருக்கிற அந்த கோல்டு காயின் வாரியர்ஸ் வந்து இந்த 3 பேர்களும் இந்த 3 குரங்குகளும் செய்கிறாங்க. இதான் உண்மை. அவங்க விர்ச்சுவல் வாரியர்ஸ்னு ஒரு டீம், அது வேறு. இவங்க பேச வேண்டியது அவங்க ஸ்ப்ரெட் பண்ண வேண்டியது. நான் சொல்கிறது அனில் குஞ்சுகள் வந்து விர்ச்சுவல் வாரியர்ஸ், இந்த கோல்டு காயின் வாரியர்ஸ் இந்த 3 பேர். இவனுக்கு வந்து இந்த 2 வாரியர்ஸும் சேர்ந்து, விர்ச்சுவல் வாரியர்ஸும் கோல்டு காயின் வாரியர்ஸும் சேர்ந்து அஜித் இமேஜை டேமேஜ் பண்ணுன்றதுக்காக திட்டமிட்டு பண்ணுறாங்க. அஜித் பேச மாட்டார், எவ்வளோ வேணால் நம்ம பேசலாம், அப்படின்னு. அதுக்கு காரணம் இவனுங்க ஏன் இந்த அளவுக்கு பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, விடாமுயற்சி அப்போ வந்து கேட்டிங்கன்னா இவங்களை வந்து விமர்சனத்தை மையமாக வச்சு அஜித் ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி அடித்தாங்க, உங்களுக்கு தெரியும். மற்றவங்களும் பேசுகிறாங்கன்னா பேசிட்டு போயிடுறாங்க. ஆனால் இவங்க மட்டும் கேட்டால் இப்படி எதுக்காக வெளியிடுறாங்கன்னு கேட்டால், விஜய் ரசிகர்களும் அஜித் ரசிகர்களும் மோதிக்கொள்ளணுன்றதுக்காகவே சில அரசியல் கட்சிகள் இதை திட்டமிட்டு பண்ணுறாங்கன்ட்டு. அரசியல் கட்சிகள் அந்த மாதிரி நோக்கமே கிடையாது. ஏன்னா அஜித் அரசியலுக்கே வராத போது எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஜித்தை பற்றி இமேஜை டேமேஜ் பண்ணும் அரசியல் கட்சிகள் அவசியம், இவங்களுக்கு அவசியம். ஏன்னா இவங்க வாங்கி தன்ன கோல்டு காயின் வாரியர்ஸ், இவங்க வாங்கி தன்னவனுங்க, அதுக்காக திட்டமிட்டு பண்ணுறாங்க. அதனால் இன்றைக்கி டேட்டுக்கு சொல்லலாம். அதாவது கமெண்ட்டில் நீங்கள் இன்னொரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா, அந்த கமெண்ட்லேயே ஒருத்தன் கேட்குறான் என்னன்னு கேட்டால், இவரை பற்றி அஜித்தை பற்றி இப்படி பேசுகிறீங்களே, சங்கவியை பற்றி பேசுவீங்களான்னு கேட்குறான். சங்கவியை பற்றி இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா வந்து கேட்டால், இவருக்கு சாதியோட காதல் இருந்தது, ஹீராவோட காதல் இருந்தது, இப்படிலாம் சொல்கிறீங்கல்ல, சங்கவிக்கும் வந்து விஜய்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான வந்து தொடர்பு இருந்தது பேசுவீங்களாடா நீங்கள்? இந்த மூணு பேருமே நான் கேட்குறேன், பேசுவீங்களா நீங்கள்? எல்லாம் தெரியுமே உங்களுக்கு தான். அப்போது எந்த இடத்துல நீங்கள் என்ன கேள்வி கேளுங்க, விஜய் சூப்பர். என்னங்க Sivakarthikeyan படம் வருது, அது வந்து ஒரே டைமில் ரிலீஸ் ஆகுது. விஜய் வந்து பார்த்தீங்கன்னா அவர் லெவல் வேறங்க, Sivakarthikeyanலாம் ஒன்றும் கிடையாதுங்க. இப்படி தான் இவங்களுடைய பேச்சு, எல்லாரையும் மட்டம் தட்டி பேசுகிறது தான் இவங்க. இதில் வந்து எனக்கு தெரிஞ்சுக்கிட்டுனா அஜித் வந்து கடந்து போகிறார். அடுத்த பட வேலைகளில் வந்து இருக்குது. இவங்களுக்கு என்னென்னா அந்த நேமை வந்து டேமேஜ் பண்ணோம், எப்படியாவது ஜனநாயகனை வந்து ஓட வைக்கணும்னு பிளான் பண்ணுறாங்க. அது வந்து ஃப்ளாப் தான் ஆக போகுது.
Thank you very much sir. Thank you.
நன்றி சார்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.